இறங்குகிறாராம் பிள்ளைகளை ஆண்டருடைய இறக்கங்களுக்கு முடிவே இல்லை அவருடைய இரக்கம் எதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட்டது அந்த கல்வாரி சிலுவையில அவர் செல்லுகிற வரைக்கும் அவர் இரக்கம் செயல்பட்டது யோவானிய சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது தேவன் தன் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் என்பதும் அவன் கேட்டுப் போகாம நித்திய ஜீவனை அடையும் பிடிக்க அவரை தந்துருந்த எவ்வளவாய் உலகத்தில் அன்புக்குறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை அவருடைய அன்பு அவருடைய தியாகம் அவருடைய முடிவே இல்லை என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்று சொல்லுகிறது தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறவராக இருக்கிறார் அது என்னங்க அது பயம் கர்த்தருடைய பயம் என்றால் என்னங்க பாவத்திற்கு விலகி வாழ்கிற வாழ்க்கை தான் என்றாலே பாவத்திற்கு விலகி வாழ்கிறது தான் ஆதி ஆகமும் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போமானால் யோசிப்போடு கூட கர்த்தர் இருந்தபடினாலே அவன் காரிய சுத்தியுள்ளவன் ஆனான் எதுவரைக்கும் கர்த்தருடைய அன்பு எதுவரைக்கும் கர்த்தருடைய இரக்கம் இதுவரைக்கும் கர்த்தருடைய உண்மை யோசப்பினுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டது இல்ல அந்த எகிப்து தேசத்திலேயே அதிகாரியாக யோசப்பை உயர்த்தினார் கர்த்தர் உயர்த்தினார் இஸ்ரேல் ஜனங்களை போஷிக்கிற அளவிற்கு தன்னுடைய முழு குடும்பத்திற்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கிற அளவிற்கு கர்த்தர் யோசப்பினுடைய வாழ்க்கையில இறக்கும் பாராட்டினார் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை யோசப்பினுடைய சூழ்நிலையை பார்த்தோமானால் சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்டவர் சகோதரர்களால தள்ளப்பட்டவர் சகோதரர்களாலே சித்திரவதை சகோதரர்களாலே எகிப்து வியாபாரிகளுக்கு விற்கப்பட்டவர் இந்த நீங்க நொறுக்கப்பட்டிருக்கிறீங்களா அவதியோடு வேதனையோடு வியாகுலத்தோடு எனக்கு அன்பு செலுத்த யாரும் இல்லை எனக்கு அன்பு காட்ட யாரும் இல்லை எனக்கு என்ன யாருமே இல்லை எனக்கு தகப்பனே இல்லை எனக்கு தாயும் இல்லை அல்லது தகப்பனும் தாயும் இருந்தும் எனக்கு அன்பு செலுத்துகிறவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி உடைக்கப்பட்டிருக்கிறீங்களா பிள்ளைகள உங்களை நேசிக்க ஒரு தகப்பன் உண்டு உங்களுக்கு அன்பு செலுத்துகிற உங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிற ஒரு தகப்பன் உண்டு அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு உங்கள் கண்ணீரை தெரியும் அவருக்கு உங்கள் மனபாரம் தெரியும் எத்தனை பேர் எத்தனை வார்த்தைகளை உங்களுக்கு நேராக பேசினாலும் உங்களை பார்த்து பேசினாலும் உங்களுக்கு இறக்கம் பாராட்டுகிற தெய்வம் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிற தகப்பன் ஆண்டவராக கிறிஸ்து அவர் உங்களை புறக்கணிக்கவே மாட்டார் நம்முடைய நீதியை பார்த்தோ நம்முடைய பரிசுத்தத்தை பார்த்தோ நம்முடைய தகுதியை பார்த்தோ அல்ல அவர் நம்மை நேசிப்பது என்ன அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை நம்முடைய நீதியெல்லாம் எம்மாத்தரும் நம்முடைய தகுதியெல்லாம் எம்மாத்துறோம் நம்முடைய பரிசுத்தம் எல்லாம் எம்மாத்துறோம் நம்முடைய ஜபம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நம்முடைய வேத வாசிப்பெல்லாம் எம்மாத்தரும் பாவிகளாக நாம் இருக்கிற பொழுதே ஆண்டவர் நம்மை நேசித்தார் அதுதான் தகப்பினுடைய அன்பு தேவனுடைய பிள்ளைகளை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீர்களா தள்ளப்பட்டிருக்கிறீர்களா வேதனையோடும் வேகனத்தோடும் தேவைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையில் கண்ணீரோடு நீங்கள் அழுது குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா இந்த ஆபத்துல நான் இருக்கிறேன் இந்த பிரச்சனையில் நான் இருக்கிறேன் யார் எனக்கு உதவி செய்வார் யார் என்னை வந்து விசாரிப்பார் எனக்கென்று யாருமே இல்லை அழுது கொண்டிருக்கிறீங்களா கவலைப்படாதீங்க உங்களை நேசிக்கிற ஒரு தகப்பன் உண்டு அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கர்த்தருடைய இரக்கம் இந்த கர்த்தருடைய தயவு இந்த கர்த்தருடைய அன்பு ஒருபோது உங்க வாழ்க்கையில் மாறவே மாறாது யோசிப்பை உயர்த்தின தெய்வம் உங்களை உயர்த்துவார் யோசிப்பை ஆசீர்வதித்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார் யோசிப்பனுடைய பிரச்சனைகளை எல்லாம் உபத்திரத்தெல்லாம் மாற்றி யோசிப்பை கர்த்தர் எவ்வளவோ உயர்த்தினார் அளவில்லாத அளவிற்கு உயர்த்தினார் அதே தேவன் உங்களை உயர்த்துவார் அதே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் அதே தேவன் உங்களை நேசிக்கிறார் கருத்துடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் அவர் நடத்துவராங்க கண்களை மூடி ஜபிப்போமா அன்பின் ஆண்டவரே இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜபித்துக் கொண்டிருக்கிற கவலையோடு கண்ணீரோடு வருத்தத்தோடு வேதனையோடு புலம்பலோடு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜபிக்கிறேன் இவர்கள் மேல் மனதுரு கர்த்தருடைய பிரசனை இவர்கள் மேல் இறங்கி வரட்டும் இவர்கள் இவர்கள் வியாகுலம் மாறட்டும் இவர்கள் வேதனை மாறட்டும் இவர்கள் துன்பம் இப்பொழுதே ஒரு அற்புதத்தை இவர்கள் வாழ்க்கையிலே செய்திருமாட்டவரேனே இவர்கள் வாழ்க்கையில நொந்து போய் வியாகுலத்தோடு கவலையோடு கண்ணீரோடு எந்த அளவிற்கு நொறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீ பார்க்கிறேன் இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யும் இப்பொழுதே ஒரு அதிசயம் இன்றைக்கே இவர்கள் வாழ்க்கையில நடக்கட்டும் நாமத்திற்கு சாட்சிகளாய் உடைய பிள்ளைகள் நிற்பார்களாக கருத்துடைய பிரசனம் இவர்களை தாங்கட்டும் இவர்கள் கண்ணீரை தொடைய மாண்டவர இவர்கள் தேவைகளை சந்திய இவர்கள் பிரச்சனைகள் யாவும் இப்பொழுதே போவதாக அத்துடைய கருப்பின் பிரசனத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும் ஒரு பெரிய ஜீவனுள்ள சாட்சியாக இவர்களை நிறுத்தும் ஆண்டவரே அப்படி நீ செய்கிறதற்காக தோன்றும் மகிமை கணம் துதி உமக்கு இயேசுவி நாமக்கல் கழுத்துறோம் நல்ல பிதாமே ஆமே ஆமே